வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக சேதுராம லட்சுமி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி சட்டப்பேரவையில் நவீன தீயணைப்பு கருவிகள் பொருத்தப்பட்டன. ஊழியர்களுக்கு செயல்முறை விளக்கம். உடல் பருமன் குறைப்பு, இறப்பு வாலிபர் மரணம் குறித்து முதல்வர் விசாரணை மேற்கொள்ள உத்தரவிடக் கோரி கோரிக்கை. திருபுவனை காவல் நிலைய ஆய்வாளர் சார்பில் கோடை வெயிலுக்கு உகந்த நீர்மோர் தர்பூசணி பொதுமக்களுக்கு வழங்கல். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி சட்டப்பேரவையில் புதிய தீயணைப்பு கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளன. புதுச்சேரி சட்டசபை வளாகத்தில் ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் செலவில் புதிய நவீன தீயணைப்பு கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த நவீன கருவிகளின் செயல் விளக்கம் சட்டசபை வளாகத்தில் இன்று நடைபெற்றது. சபாநாயகர் செல்வம், அமைச்சர் தேனி ஜெயக்குமார், சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், சட்டசபை செயலர் தயாளன் கலந்து கொண்டனர். இதில் கார்பன் டை ஆக்சைடு வாயு மற்றும் மோனோ அமோனியம் பாக்சைடு என்ற பவுடர் ஆகிய இரு வகையான கருவிகள் மூலம் சட்டசபை காவலர்களுக்கு தீயணைப்பு குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டது. பெட்ரோல் போன்ற திரவத்தில் பற்றி எரியும் தீயை அணைக்க கார்பன் டை ஆக்சைடு கருவியும், மின்சாதன பொருட்களில் பற்றி எரியும் தீயை அணைக்க மோனோ அமோனியம் பாக்சைடு பவுடர் கருவியையும் எவ்வாறு பயன்படுத்துவது என்பது குறித்து எளிய விளக்கத்துடன் செய்து காண்பிக்கப்பட்டது. இந்த நவீன கருவிகள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் அலுவலகங்கள் உள்ளிட்ட சட்டசபை வளாகம் முழுவதும் முப்பது இடங்களில் பொருத்தப்பட்டுள்ளது.
ஃபயர் ஆயிடுச்சு. அடுத்து நான் எப்படி நம்ம பார்த்துக்கோங்க. காற்று இந்த பக்கம் இருக்கு, காற்றோட எதிர் திசையில் நின்றுச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மீட்டர் தூரத்தில் வச்சாச்சு. சேஃப்டி பின் அடிச்சாச்சு. பாருங்க சார், பின் அடிச்சா சேஃப்டி பின் எடுத்தாச்சு. ரெண்டு ஃபயர்னா மரம், செடி, கொடி இலை எரிஞ்சாலும் பயன்படுத்தலாம். பீன்றது வந்து பார்த்தீங்கன்னா liquid fire, petrol, diesel, kerosene, paint, oil, tar இந்த மாதிரி எரிஞ்சாலும் நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் சிம்பிள் ஒன்று கொடுத்துருக்கு, எலக்ட்ரிக்கலுக்கும் நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம்.
உடல் பருமன் குறைப்பு காரணமாக உயிரிழந்த புதுச்சேரி வாலிபரின் மரணம் குறித்து புதுச்சேரி முதல்வர் விசாரணை நடத்த கோரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வையாபுரி மணிகண்டன் கோரிக்கை விடுத்துள்ளார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி திருவள்ளுவர் நகரை சேர்ந்த வாலிபர் ஹேமச்சந்திரன் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் உடல் பருமன் குறைப்பு சிகிச்சைக்காக சேர்ந்தார். அவருக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும் என்று மருத்துவர்களால் பரிந்துரை செய்யப்பட்டது. இந்த நிலையில் அந்த தனியார் மருத்துவமனையில் பணிபுரிந்த ஒரு சில மருத்துவர்கள் பணத்துக்கு ஆசைப்பட்டு தனியார் மருத்துவமனையில் இருந்து குறிப்பிட்ட மருத்துவரின் கிளினிக்கு அந்த வாலிபரை இடமாறுதல் செய்தனர்.
எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லாத கிளினிக்கில் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. அறுவை சிகிச்சை மேற்கொண்ட போது பல்வேறு குளறுபடிகள் நடந்து அந்த வாலிபர் உயிரிழந்தார் என்ற செய்தி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அறுவை சிகிச்சை மேற்கொண்ட மருத்துவர்களின் தவறான அணுகுமுறையால் புதுச்சேரி வாலிபர் இறந்துள்ளார் என்ற சந்தேகம் எழுகிறது. தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் வாலிபரின் பெற்றோரிடம் இந்த சம்பவம் குறித்து குழு அமைத்து விசாரிக்கப்படும் என தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் நடந்துள்ள இச்சம்பவம் குறித்து தமிழக அரசு விசாரித்தால் உண்மை வெளிவராது. எனவே புதுச்சேரி முதலமைச்சர் வாலிபர் மரணம் குறித்து எய்ம்ஸ் மருத்துவர்கள் குழு விசாரணை நடத்த மத்திய அரசை வலியுறுத்த வேண்டும். மருத்துவர்களின் அலட்சியத்தால் வாலிபர் மரணமானது உறுதி செய்யப்பட்டால் அந்த மருத்துவர்களின் அங்கீகாரத்தை ரத்து செய்து கைது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திருபுவனை காவல் உதவி ஆய்வாளர் தலைமையில் கோடை வெயிலில் தவிக்கும் பொதுமக்களுக்கு இலவச நீர்மோர் தர்பூசணி வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த சில தினங்களாகவே வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் வெளியே செல்ல முடியாமல் அவதிப்பட்டு வருகின்றனர். மேலும் வெளியே செல்லும் பொதுமக்கள் வெயிலின் தாக்கத்தை தாங்க முடியாமல் தங்களது உடலை குளிர்ச்சியாக்க தர்பூசணி பழங்கள், இளநீர், மோர் மற்றும் ஜூஸ் சென்டர்களை நாடி செல்கின்றனர். இந்நிலையில் புதுச்சேரியில் அனல் காற்று வீசும் என்று வானிலை மையம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் புதுச்சேரி திருபுவனை பகுதியில் உள்ள காவல் நிலையத்தில் பணிபுரியும் உதவி ஆய்வாளர் இளங்கோ ஏற்பாட்டில் காவல் நிலையம் வெளியே நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. காவலர்கள் அவ்வழியாக வெயிலில் நடந்து செல்லும் பொதுமக்களை குளிர்விக்கும் வகையில் நீர்மோர், தர்பூசணி பழங்கள் மற்றும் குளிர்ச்சியை தரக்கூடிய பல வகைகளை வழங்கி வருகின்றனர். இதனை மக்கள் ஆர்வமுடன் உண்டு வெப்பத்தை தணித்து செல்கின்றனர். வெப்பத்திலிருந்து மக்களை பாதுகாக்கும் வகையில் திருபுவனை காவல் நிலையத்தில் பணிபுரியும் காவலர்கள் செய்யும் இந்த செயலை அவ்வழியாக செல்லும் பொதுமக்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.
புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதியில் சமீபத்தில் வந்து வானிலை எச்சரிக்கை விட்டுருந்தாங்க. அதில் மஞ்சள் எச்சரிக்கை வந்து விட்டுருக்காங்க. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அதிகமான வெப்ப அலை வீசுன்னு சொல்லிட்டு இப்போ எச்சரிக்கை விட்டுருக்காங்க. இது சார்பாக வந்து நம்ம இப்போ திருபு திருபுவனை மற்றும் திருவண்ணார் கோயில் பகுதி வந்து தொழிற்சாலைகள் நிறைந்த பகுதி. இந்த பகுதியில் அந்த மஞ்சள் எச்சரிக்கையை மீறி தன் குடும்பத்திற்காக வந்து தொழிலாளிகள் வந்து நிறைய பேர் வந்து போயிட்டுருக்குறாங்க, வேலைக்கு போயிட்டு வந்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்முடைய திருபுவனை காவல் நிலையத்து சார்பாக ஏதாவது நம்ம ஏதாவது செய்யணுன்றதுனால நாங்கள் வந்து இந்த மோரும் அவங்களுக்கு உண்டான அந்த தர்பூசணியும் வந்து நாங்கள் வந்து இதை கொடுத்து நாங்கள் எங்களால் முடிஞ்சதை நாங்கள் சின்ன உதவி நாங்கள் செய்கிறோம். நாங்கள்.
இந்தியா கூட்டணி சார்பாக போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர்கள் தமிழக முதல்வரை சந்தித்து நன்றி தெரிவித்தனர். இந்தியா கூட்டணி சார்பாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர்கள் தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலினை மரியாதை நிமித்தமாக சந்தித்து நன்றி தெரிவித்தனர். இதில் புதுச்சேரி வேட்பாளர் வைத்தியலிங்கம் மற்றும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு நன்றி தெரிவித்தனர்.
புதுச்சேரி மாநில முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பஞ்சாயத்து ராஜ் விழா மற்றும் போட்டிகள் நடைபெற்றன. புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினம் புதுச்சேரி வெங்கடா நகரில் அமைந்துள்ள தமிழ் சங்கத்தில் கொண்டாடப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சேர்மன் ஆர் எல் வெங்கட்ராமன் வரவேற்று பேசினார். கழகத்தின் மாநில தலைவர் பேராசிரியர் ராமதாஸ் தலைமையுரையாற்றினார். விழாவில் கலைமாமணி முனைவர் முத்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராஜன் மாணவர்களுக்கான கட்டுரை போட்டியும் பேச்சு போட்டியும் சிறப்பாக நடத்தி அதற்கு ஆண்டாள், கோமதி, ராதாகிருஷ்ணன், சப்தன், தீபா ஆகியோரை பேச்சு போட்டி மற்றும் கட்டுரை போட்டியில் கலந்து கொண்டவர்களை நீதிபதிகளாக முன்னிறுத்தி வெற்றி பெற்றவர்களை தேர்ந்தெடுத்து வாழ்த்துரை வழங்கினார். கூட்டத்தில் முன்னாள் பஞ்சாயத்து கூட்டமைப்பு தலைவர் ஜெகநாதன், மாநில செயலாளர் பரந்தாமன், இணை செயலாளர் ஆண்டாள், மீனவரணி தலைவர் சந்திரன் ஆகியோர் வாழ்த்தி பேசினார்கள். மாநில துணைத் தலைவர் ராஜ்குமரன், மாநில பொருளாளர் செல்வகுமாரி ஆகியோர் விழாவினை ஒருங்கிணைத்தனர். முடிவில் மாநில மகளிர் அணி தலைவர் விமலா பெரியாண்டி நன்றி கூறினார். பேச்சு போட்டி மற்றும் கட்டுரை போட்டியில் வெற்றி பெற்ற கல்லூரி மாணவர்களுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் தலைவர் பேராசிரியர் ராமதாஸ், கலைமாமணி முனைவர் Muthu, chairman R L Venkatraman ஆகியோர் பரிசுகளை வழங்கி பாராட்டினர். விழாவில் ஏராளமான பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இதயா மகளிர் கலை கல்லூரி மற்றும் துப்புயி பண்பாட்டு இயக்கம் சார்பாக இலக்கிய விழா நடைபெற்றது. இதயா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியும் புதுச்சேரி துப்புயி பண்பாட்டு இயக்கமும் இணைந்து நூற்றி தொண்ணூத்தி ஐந்தாவது துப்புயி குருத்துவ விழா, துப்புயி பண்பாட்டு இலக்கிய விழா ஆகியவை நடைபெற்றன. விழாவிற்கு இதயா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் பாத்திமா தலைமை தாங்கினார். புதுச்சேரி கடலூர் உயர் மறை மாவட்ட குருக்களின் மாமன்ற செயலர் சகாயராஜ் முன்னிலை வகித்தார். புதுவை துப்புயி மக்கள் பண்பாட்டு இயக்க தலைவர் அந்தோணிசாமி நோக்க உரையாற்றினார். சிறப்பு விருந்தினர்களாக தாகூர் கலைக்கல்லூரி முன்னாள் ஆங்கிலத்துறை பேராசிரியர் ராஜா, தமிழ் மாமணி துரை மாலிரையன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். தொடர்ந்து துப்புயி இலக்கியங்களில் பண்பாடும் அறமும் என்ற தலைப்பில் உரை நிகழ்த்தப்பட்டது. நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் முன்னாள் கலைக்கல்லூரி முதல்வர் ராஜன் ஒருங்கிணைத்தார். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கோடை வெயிலால் தவிக்கும் தொழிலாளர்களுக்கு சமூக சேவகர் மாஸ்கோ அரிசி வழங்கினார். தற்பொழுது புதுச்சேரி முழுவதும் கோடை வெயிலின் தாக்கம் மிக அதிக அளவில் காணப்படுகிறது. இதன் காரணமாக பல தொழிலாளர்கள் வெளியே செல்லாத சூழ்நிலை நிலவுகிறது. இதனை கருத்தில் கொண்டு சமூக சேவகர் மாஸ்கோ உத்தரவாகினிபேட் மற்றும் பெரியபேட் பகுதியில் மிகவும் வறுமையில் வாடும் ஏழை தொழிலாளர்களின் குடும்பத்திற்கு தலா பத்து கிலோ அடங்கிய அரிசி தொகுப்பினை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து சமூக சேவகர் மாஸ்கோ கூறுகையில், தன்னால் இயன்ற உதவிகளை பொதுமக்களுக்கு செய்துள்ளதாகவும் இதேபோல் மற்றவர்களும் வேலைக்கு செல்ல இயலாத வறுமையில் வாடும் குடும்பங்களை கண்டறிந்து தங்களால் இயன்ற உதவிகளை செய்யுமாறும் சிரம் தாழ்த்தி கேட்டுக்கொள்வதாகவும் அவர் தெரிவித்தார்.
சுட்டெரிக்கும் வெயிலால் மரக்காணத்தில் உப்பு உற்பத்தி அதிகரித்துள்ளது. தமிழகத்தில் தூத்துக்குடி மற்றும் வேதாரண்யத்திற்கு அடுத்தபடியாக அதிக அளவில் உப்பு உற்பத்தி செய்யக்கூடிய பகுதியாக மரக்காணம் விளங்குகிறது. மரக்காணம் கிழக்கு கடற்கரை சாலை அருகே சுமார் மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் உப்பளம் அமைந்துள்ளது. இதில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளிகள் பணிபுரிந்து வருகின்றனர். தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பகுதியில் வெயிலானது கடந்த இரண்டு தினங்களாக சுட்டெரித்துக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக உப்பு உற்பத்தி அதிகரித்துள்ளது. இதனால் உப்பு உற்பத்தியாளர்கள் மகிழ்ச்சியில் இருக்கின்றனர். அரியாங்குப்பம் செடிலாடும் செங்கல்நீர் அம்மன் கோயில் திருத்தேர் பணிக்கு முன்னாள் சேர்மன் ஆனந்தன் நிதி உதவி வழங்கினார். அரியாங்குப்பம் பகுதியில் எழுந்தருளியுள்ள செடிலாடும் செங்கல்நீர் அம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா வெகு விமரிசையாக நடைபெறுவது வழக்கம். இதில் இவ்வாலயத்திலிருந்து அம்மன் தேர் பவனியாக வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்று வந்தது. இதற்காக அரியாங்குப்பம் கிராம பொதுமக்கள் சார்பில் இவ்வாலயத்திற்கான பிரத்யேகமான புதிய தேர் உருவாக்க திட்டமிடப்பட்டு அதற்காக ஊர்கூடி தேர் இழுப்போர் என்ற குழு ஒன்றை உருவாக்கி கிராம மக்களின் நிதி உதவியோடும் அரசு பங்களிப்போடும் புதிய தேர் செய்யும் பணி துவங்கப்பட்டு பூர்வாங்க பணிகள் நிறைவு பெற்று கடந்த சில மாதங்களுக்கு முன்பு புதிய தேர் வெள்ளோட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தேரின் கட்டுமான பணிகள் நிறைவு பெறும் வகையில் அதன் இறுதிக்கட்ட பணிக்காக அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் தலைமையில் ஐம்பதாயிரம் ரூபாயினை தேர் பணி செய்யும் குழுவினரிடம் நிதி உதவியாக வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியின் பொழுது ஊர்கூடி தேரிழுப்போர் குழுவின் நிர்வாகிகள் கிருஷ்ணமூர்த்தி, அன்புமணி, அசோக்ராஜ், சரவணன், குகன், மதி, செம்பியன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் இந்நிகழ்ச்சியில் உடனிருந்தனர். மேலும் இவ்வாலயத்தில் எதிர்வரும் பத்தாம் தேதி இவ்வாலயத்தின் புதிய தேரோட்ட நிகழ்ச்சி நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. கடலூர் செம்மண்டலத்தில் ஆர் எம் வி தற்காப்பு கலை பயிற்சி பள்ளி துவங்கப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் செம்மண்டலத்தில் தற்காப்பு கலை பயிற்சி முகாம் துவங்கப்பட்டது. இங்கு தற்காப்பு கலை பயிற்சிகளான கராத்தே, சிலம்பம், மால்காம் மற்றும் நாட்டுப்புற தற்காப்பு கலை பயிற்சிகள் நடைபெறுகிறது. இதன் தொடக்க விழாவிற்கு கராத்தே பயிற்சியாளர் முத்துக்குமாரன் தலைமை தாங்கினார். சிலம்பம் பயிற்சியாளர் செல்வம், மால்கம் பயிற்சியாளர் கோபிநாத், தமிழ்நாடு சிலம்பம் சங்க தலைவர் தேவநாதன், இணை செயலாளர் வைத்தியநாதன், பாகூர் கராத்தே சங்க செயலாளர் பாலச்சந்தர், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் சீனிவாசன், மோகன்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அகில இந்திய கராத்தே சங்க துணைத் தலைவர் கராத்தே வளவன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தற்காப்பு கலை பயிற்சி பள்ளியை தொடங்கி வைத்தனர். கௌரவ விருந்தினராக அகில இந்திய ஹாப்பிட்டோ பாக்ஸிங் சங்க தலைவர் நடராஜ் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். இங்கு நடைபெறும் கோடைக்கால கராத்தே மற்றும் தற்காப்பு கலை பயிற்சி முகாமிற்கு கலந்து கொள்ளும் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளுக்கு இலவசமாக பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
திருவக்கரை வக்ரகாளியம்மன் கோவிலில் சித்திரை திருவிழாவின் ஐம்பதாம் ஆண்டு நிறைவு விழாவை ஒட்டி ஆயிரத்தி எட்டு பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. புண்ணியம் நிறைந்த இந்த பரத கண்டத்தில் தொண்டை நாட்டு சிவத்தலங்களில் முப்பதாவது தலமாகியதும் திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்றதுமாகிய அருள்மிகு வடிவாம்பிகை உடனுறை அருள்மிகு சந்திர மௌலீஸ்வரர் சுவாமிக்கு கடந்த பதினான்காம் தேதி குரோதி ஆண்டு சித்திரை மாதம் ஒன்றாம் நாள் சித்திரை திருவிழாவின் தெப்போற்சவ விழா நடைபெற்றது. தொடர்ந்து சித்ரா பௌர்ணமி அன்று ஜோதி தரிசனம் இந்த ஆலயத்தில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தீபமேற்றி வழிபட்டனர். இதன் தொடர்ச்சியாக அம்மனுக்கு ஆயிரத்தி எட்டு பால்குடங்களை பக்தர்கள் தலையில் சுமந்து ஊர்வலமாக மாட வீதிகளின் வழியே வந்தனர். பால்குட ஊர்வலம் சுந்தர விநாயகர் கோவிலில் இருந்து துவங்கி வக்ரகாளி அம்மன் கோவிலை வந்தடைந்தது. பின்னர் பக்தர்கள் கொண்டு வந்த பாலால் மூலவர் வக்ரகாளி அம்மன் அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் பக்தர்கள் கொண்டு வந்த பாலால் மூலவர் வக்ரகாளி அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பாக உலக மலேரியா தினம் கடைபிடிக்கப்பட்டது. புதுச்சேரி அரசு சார்பாக இன்று உலக மலேரியா தினம் கடைபிடிக்கப்பட்டது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை பூச்சிகளால் பரவும் நோய் தடுப்பு திட்டம் தவளக்குப்பம் ஆரம்ப சுகாதார நிலையத்தின் சார்பாக உலக மலேரியா தினம் கடைபிடிக்கப்பட்டது. சுகாதார உதவி ஆய்வாளர் இளஞ்செழியன் அனைவரையும் வரவேற்றார். கிராமப்புற செவிலியர் மேற்பார்வையாளர் பவுனம்மாள், செவிலிய அதிகாரி கலைமதி, கிராமப்புற செவிலியர் கலா மஞ்சுளா ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். நிலையத்தின் மருத்துவ அதிகாரிகள் சாயானந்த் மற்றும் அஸ்மா கலந்து கொண்டு மலேரியா நோய் குறித்தும் அதை தடுக்கும் வழிமுறைகளை குறித்தும் விளக்க உரையாற்றினார்கள். இந்த ஆண்டின் கருப்பொருளான மலேரியாவுக்கு எதிரான போராட்டத்தை மிகவும் சமமாக உலகத்துக்கு விரைவுபடுத்துதல் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு உரையாற்றினார்கள். சுகாதார உதவி ஆய்வாளர் ஜவஹர் மலேரியா எதிர்ப்பு உறுதிமொழி வாசிக்க அனைவரும் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டார்கள். நிகழ்ச்சியின் இறுதியில் கிராமப்புற செவிலியர் நிஷாந்தினி நன்றி உரை கூறினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சிறப்பாக செய்திருந்தார்கள். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஐந்து ரூபாய். தங்கம் ஒரு பவுன் ஐம்பத்தி மூன்றாயிரம் ரூபாய். வெள்ளி பத்து கிராம் எட்நூத்தி ஐம்பது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி சட்டப்பேரவையில் நவீன தீயணைப்பு கருவிகள் பொருத்தப்பட்டன. ஊழியர்களுக்கு செயல்முறை விளக்கம். உடல் பருமன் குறைப்பு, இறப்பு வாலிபர் மரணம் குறித்து முதல்வர் விசாரணை மேற்கொள்ள உத்தரவிடக் கோரி கோரிக்கை. திருபுவனை காவல் நிலைய ஆய்வாளர் சார்பில் கோடை வெயிலுக்கு உகந்த நீர்மோர் தர்பூசணி பொதுமக்களுக்கு வழங்கல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.